கவசம் கனெக்ட் நேயர்களுக்கு நமஸ்காரம் பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை நீராடவா என்று அழைக்கும் விதமாக அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழியின் இரண்டாம் பத்து நாலாம் திருமொழி வெண்ணை அழைந்த குணுங்கும்னு தொடங்கக்கூடிய நீராட்டல் பதிகம் அதனுடைய இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காணவுள்ளோம் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள் அற்புதமான காட்சி பெரியாழ்வார் யசோதை நாமும் அப்படியே யசோதை பாவத்துக்கு மாறுகிறோம் நம் வீட்டு பெருமாள் நம் ஊர் பெருமாளையே குட்டி கிருஷ்ணனாக காண்கிறோம் அந்த கண்ணபிரானை நீராடவா நீராடவா என்று பெரியாழ்வாரோடு சேர்ந்து நாமும் அழைக்கிறோம் இதுல ஏற்கனவே முதல் பாசுரம் அழுத்து வெண்ணெய் அழைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணன இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன் எண்ணெய் புளிப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன் நன்னல் அரிய பிரானே நாரணா வாராயின்னு யசோதை கூப்பிட்டா இவன் வரேன்னு சொல்லிட்டு யசோதை இப்படி திரும்பும்போது அந்த பக்கம் விஷமம் ஒண்ண போயிட்டானோ என்ன விஷமம் பண்ண போனான்னா நான் நம்ம விஷமக்கார கண்ணன் என்ன பண்ணியிருக்கான் கட்டெரும்பெல்லாம் பிடிச்சி கண்ணுக்குட்டியோட காதில விட்டுன்னு இருக்கானோ இதை பார்த்துட்டு யசோதை கூப்பிடுறா என்னடா உன்னை வச்சுன்னு சமாளிக்கவே முடியலையே நீராடவான்னு இங்கே கூப்பிட்டு உன்னோட பேசின்னு இருக்கேன் பேசின்னு இருக்க நேரத்துக்குள்ள கண்ணுக்குட்டி கிட்ட போய் விஷமமாக பண்ணிட்டுருக்க அப்படின்னு யசோதை அழைக்கிறாள் வாருங்கள் இரண்டாவது பாசுரம் கிருஷ்ணனை நீராடவான்னு அழைப்போம் கன்றுகள் ஓட செவியில் கட்டெரும்பு பிடித்து இட்டால் தென்றிக்கெடுமாகில் வெண்ணை திரட்டி விழுங்குமா காண்பன் நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய் கன்றுகள் ஓடச் செவியில் கட்டெரும்பு பிடித்துட்டால் தென்றி கெடுமாகில் வெண்ணை திரட்டி விழுங்குமா காண்பன் நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய் இப்ப யசோதை கூப்பிடுறாளாம் ஏ கிருஷ்ணா இவ்வளவு நேரம் இங்க தான் நடா இருந்தேன் திடீர்னு எங்கடா ஓடினேன் ஏன்னா போன பாட்டு இவ்வளவு நேரம் நடுவுல வியாக்கியானமெல்லாம் பண்ணான் கிருஷ்ணன் இல்ல இல்ல நாளைக்கு குளிக்கிறேன்னா அப்புறம் குளிக்கிறேன்னா குளிச்சுதான் ஆகணுமாண்ணா வெண்ணையே அழகா இருக்கேன்னா வியாக்கியானம் பண்ணின்றதான் ஆளை காணுமேன்னு பார்த்தா கண்ணுக்குட்டி பக்கம் போயிருக்கானோ போய் என்ன விஷமம் பண்ணுகிறான் என்றால் கன்றுகள் ஓட கன்றுகள்னா அந்த கன்றுக்குட்டிகள் ஓட என்றால் தெரித்து ஓடும்படி கன்று குட்டிகள் பயந்து ஓடும்படியாக செவியில் அந்த கண்ணுக்குட்டிகளோட காதில் கட்டெரும்பு கட்டெரும்புகளை எல்லாம் பிடித்து அதை பிடித்து இட்டால் இட்டால்னா காதுக்குள்ளே விட்டால் காதுக்குள்ளே சேர்த்தால்னு அர்த்தம் அப்போ கன்றுகள் ஓடனா கன்றுக்குட்டி தெரித்து வெருண்டு ஓடும்படி செவியில் அதன் காதிலே கட்டரும்பு பிடித்து கட்டரும்புகளை எல்லாம் பிடித்து இட்டால் நீ பாட்டுக்கு காதுக்குள்ள போட்டேன்னு வச்சுக்கோ கிருஷ்ணா இதெல்லாம் ரொம்ப தப்புடா கண்ணுக்குட்டியோட இப்படி விளையாடலாமான்னா கிருஷ்ணன் சொன்னா அந்த கண்ணுக்குட்டி எல்லாம் என் மேல தான் இருக்கு நாங்கள்லாம் அண்ணா தம்பி மாதிரி விளையாடினு இருக்கோம் அப்படி விளையாடினா உனக்கு என்னன்னா யசோதை சொன்னா நீ விளையாடுவே ஆனா அப்புறம் உனக்கு சாப்பாடு கிடைக்காது ஜாக்கிரதைன்னா கண்ணுக்குட்டி ஓடி போயிட்டா கிருஷ்ணா உனக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னா கிருஷ்ணன் கேட்டான் கண்ணுக்குட்டி ஓடுறதுக்கும் எனக்கு சாப்பாடு கிடைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் யசோதை சொல்றா தென்றி கெடும் ஆகில் வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன் நீ கண்ணுக்குட்டி காதலை இப்படி கட்டெரும்பு விட்டுட்டா அவ என்ன செய்யும் தென்றி கெடும் ஆகில் தென்றி அப்படின்னா சிதறின்னு அர்த்தம் அதாவது ஒரு திசையில் போகாமல் ஒரு நாலு கண்ணுக்குட்டி காதலை எறும்பு விட்டுட்டா எல்லாம் ஒரே திசையிலேயே ஓடும் ஒன்று ஒவ்வொரு திசையில் சிதறி வெவ்வேறு திசைகளில் ஓடும் இல்லையா அதுக்கு தான் தென்றினு பேர் கெடும்னா காணா போயிடும் அர்த்தம் சில சமயம் சொல்லுவா என்னோட பேனா கெட்டு போச்சும்பா அதாவது காணா போனது என்பதை கெட்டு போச்சுங்கிற சென்ஸில் சொல்கிற வழக்கம் உண்டு அப்போ கெடும் அப்படின்னா காணா போயிடும்னு அர்த்தம் கண்ணுக்குட்டி ஒன்று ஒவ்வொரு திசையில் போகும் ஒருத்தர் ஒரு நேரத்தில் ஒரு கண்ணுக்குட்டி பின்னாடி வேணால் ஓடி போய் திரும்ப ஆகிடுச்சுன்னு வரலாம் நாலாப்புறமும் செதறி போயிட்டா என்ன பண்ணுறது தென்றி வெவ்வேறு திசைகளில் ஓடி கெடும் காணாமல் போய்டும் ஆகில் ஆகில்னா அதனாலேன்னு அர்த்தம் கண்ணுக்குட்டிகள்லாம் காணா போனதுனால வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன் நீ அதுக்கப்புறம் வெண்ணையை திரட்டி அதான் ஏற்கனவே பார்த்தோமே வெண்ணெய் அலைந்தனு அப்படி கையால் நன்னா வெண்ணையை கலக்கி கலக்கினா சாப்பிட்றவன் நீ வெண்ணெய் திரட்டி இனிமே நீ எப்படி எல்லாம் திரட்டி எடுத்து அப்படியே கம்பைன் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து விழுங்குமா சாப்பிட்றதே இல்லை வெண்ணெய்யை மொத்தமாக விழுங்கிடுறான் விழுங்கிடுறான் விழுங்குமா அப்படின்னா விழுங்குவதை விழுங்குகின்ற விதத்தை காண்பன் பார்த்துட்றண்டா நீ மட்டும் கண்ணுக்குட்டியை இப்படி ஓட விட்டுட்டா வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன் நீ எப்படி வெண்ணெய் சாப்பிட்றேங்கிறத நான் பார்த்துட்றேன் உனக்கு தான் சாப்பாடே கிடைக்காதேன்னு கிருஷ்ணன் கேட்டான் அம்மா புரியவே இல்லைம்மா கண்ணுக்குட்டி ஓடுறதுக்கும் எனக்கு வெண்ணை கிடைக்காததுக்கும் என்ன சம்பந்தம் தான் யசோதை சொன்னால் கண்ணுக்குட்டி பக்கத்தில் இருந்தால் தான் பசுமாடு பால் கறக்கும் பசுமாடு பால் கறந்தாதான் பால்லேருந்து தயிர் வரும் அதுக்கப்புறம் நாம் தயிரை கிடைச்சாதான் தயிர்லேருந்து வெண்ணெய் வரும் நீ தான் ஆரம்பத்திலேயே ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டியே கண்ணுக்குட்டியே ஓடி போயிட்டா பசுமாடு பால் கறக்காது பசுவே பால் கறக்கலைன்னா அதுலேருந்து தயிர் வராது தயிரே கிடைக்கலன்னா அதுலேருந்து வெண்ணை கடைஞ்சி எடுக்க முடியாது உனக்கு மெயின் சாப்பாடே வெண்ணெய் தான் உனக்கு மற்றதெல்லாம் சைட் டிஷ் மாதிரி வச்சுட்டு மெயின் சாப்பாடா நீ வெண்ணையை தானப்பா சாப்பிட்ற அந்த வெண்ணையே உனக்கு கிடைக்காம போயிடுமே அப்போ கன்றுகள் ஓட கண்ணுக்குட்டி எல்லாம் ஓடும்படி செவியில் கட்டரும்பு பிடித்து இட்டால் நீ அதோட காதல கட்டரும்ப விட்டுட்டேன்னா தென்றி கெடுமாகில் வெவ்வேறு திசையில சிதறி போய் காணா போயிடுங்கிறதுனால உனக்கு அவ்வளோ சாப்பாடு வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன் நான் பார்த்துட்றேன் நீ எப்படி இனிமேல் வெண்ணை சாப்பிட்றேன்னு பார்க்குறேன் நம்ம ஊர்லேயே இனிமேல் உனக்கு வெண்ணெய் கிடைக்காதுன்னா கிருஷ்ணன் பார்த்தான் அதுக்காக நான் நீராடணுமா கிருஷ்ணன் சொன்னான் எனக்கு வெண்ணையே கிடைக்காட்டாலும் பரவாயில்ல இந்த குளிக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப அலர்ஜியாக இருக்குது நான் குளிக்க வர தான் இதை பார்த்துட்டு யசோதை கேட்குறா என்னடா சாப்பாடு கூட வேண்டாம் ஆனாலும் குளிக்க மாட்டேங்கிறியே ராமனாக அவதாரம் பண்ணது நீதானே நின்ற மராமரம் சாய்த்தாய் அடுத்த வரி பாருங்க இவனை ராமனாக அட்ரஸ் பண்றாளும் இது அற்புதமான வியாக்கியானம் மணவாள மாமுனிகள் செய்த வியாக்கியானம் நின்ற மராமரம் சாய்த்தாய் நின்ற என்ன நெருங்கி நின்ற உயர்ந்து நின்ற கம்பீரமாக நின்ற மராமரம் ஏழு சால மரங்கள் மராமரங்கள் என்று சொல்வார்கள் சுக்ரீவன் என்ன பண்றான் ராமனுக்கு வாலியை அழிக்கக்கூடிய அந்த வீரமும் வலிமையும் இருக்கான்னு சோதிச்சு பார்க்கணும்னு நினைச்சான் அதனால ராமனை ஏழு மரங்களுக்கு அருகில் அழைத்து சென்று உன் பானத்தால் நீ ஒரு மரத்தை பிளந்து காட்டுமா ஆனா ராமனோ ஒற்றை பானத்தால் அந்த ஏழு மரங்களையும் பிளந்து சாய்த்தான் அதைத்தான் நினைவு கூறுகிறாள் என்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்காரு ஏன்னா மரம்னா நமக்கு நிறைய மரம் ஞாபகம் வரலாம் ஆனா இந்த கான்டெக்ட் படி செய்த வியாக்கியானம் நின்ற மராமரம் சாய்த்தாய் அன்று சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக நாராயணம் தான் ராமனா வந்திருக்கான் இந்த நாராயணன் ராமனாக வந்த நாராயணனுக்கு அந்த வாலியை அழிக்கும் ஆற்றல் உண்டு நிரூபிக்க அந்த ஏழு மரங்களையெல்லாம் சாட்சியப்பா நாராயணன் தான் ராமன் ஏழு மரத்தை சாட்சி நிரூபிச்சுட்ட அந்த ராமன் தான் கிருஷ்ணன் நிரூபிக்கணும்னா கொஞ்சம் நீராடுடா ஏன்னா ராமாவதாரத்துல எவ்வளவு ஆச்சாரமா வசிஷ்டருடைய சிஷ்யர்னு சொல்லிண்டு சீதையோட பட்டுப்புடவை கூட மேலப்படாதபடி வேட்டியை இழுத்துண்டு அப்படியெல்லாம் நடந்த நீ இப்ப குளிக்க வாடான்னு கூட்டா வெண்ணையே கிடைக்காட்டாலும் பரவாயில்ல குளிக்க மாட்டேங்கிறியே அப்போ நாராயணன் ராமன் என்பதை நிரூபிக்க ஏழு மரங்களை சாச்சுட்ட அந்த ராமன் தான் இந்த கிருஷ்ணன் நிரூபிக்கணும்னா இப்போ நீ குளிக்கணுந்தா அதனால தான் நின்ற மராமரம் சாய்த்தாய் கம்பீரமாக நின்ற ஏழு மராமரங்களை சுக்ரீவனுக்காக சாய்த்து காட்டி நாராயணன்னு நிரூபிச்ச இப்போ கிருஷ்ணாவதாரத்தில் அந்த ராமன் தான் நீ நிரூபிக்க வேண்டாமா நீராட தான் கிருஷ்ணன் சொன்னான் ஓ அப்படியெல்லாம் நிரூபிக்கணும்னா இப்போ வேண்டாம் எனக்கு பர்த்டே வரட்டும் என் பிறந்த நாளை இன்னிக்கு நீராடுறேன்னா உடனே யசோதை சொன்னாலாம் நீ பிறந்த திருவோணம் இன்னைக்குதான்ப்பா உன் பிறந்த நாள்னா அப்படியா இன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு கேட்டான் திருவோணம் நீ பிறந்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் சிரவண நட்சத்திரம்னா கிருஷ்ணன் பார்த்தான் சே என் நட்சத்திரம் கூட உனக்கு தெரியல பாரு எனக்கு ரோஹிணி நட்சத்திரம்னா யசோதை சொன்னா ஏன்னா இங்க யசோதையாக இருப்பது யாருன்னா பெரியாழ்வாராச்சே அவர் வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தவர் அதனால இந்த பெரியாழ்வார் யசோதை சொல்றா எனக்கு வேதம் என்ன தெரியும் வேதத்துல சிரவண நட்சத்திரத்துக்கு விஷ்ணு தேவதான்னு சொல்லியிருக்கு அதாவது திருவோணம் சிரவணம்னுங்கிற நட்சத்திரம் சொல்றோம் இல்லையா அது நாராயணனுடைய நட்சத்திரம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு அதனால பெருமாளுடைய மற்ற அவதாரங்களிலும் கூட சிரவணத்தையே அவர் நட்சத்திரம்னு சொல்வதிலே பாதகம் இல்லை அதனால இப்ப பெரியாழ்வார் யசோதை அந்த யசோதை சொல்கிறாள் நீ பிறந்த திருவோணம் நீ பிறந்த நீ அவதரித்த நட்சத்திரம் ஆகிய திருவோணம் சிரவணம் வேதமே சொல்லி இருக்கு ஓ நட்சத்திரம்னு அந்த திருவோணம் இன்று அதனால இன்று நீ நீராட வேண்டும் அந்த வார்த்தையை என்னன்னா கவனிங்க நீ மற்ற நாள் நீராடு நீராடாம போ பிறந்த நாள் அன்னைக்காவது குளிக்கணுமா இல்லையா அப்போ இன்று இன்றைய தினம் திருகோணமாகிய இந்த நாளிலே நீ இன்று பிறந்தவனாகிய நீ நாராயணனின் வடிவமாகிய நீ இங்கே கிருஷ்ணனாக அவதரித்த நீ திருகோண நட்சத்திரத்துக்கு தெய்வமான நீ இன்று திருகோணம் என்பதாலே நீ பிறந்த திருகோணம் இன்று நீ நீராட வேண்டும் இன்னைக்கு நீ நீராடித்தான் ஆகணும்னா கிருஷ்ணன் பார்த்தான் அச்சோச்சோ நம்மளை புடிச்சிருவோ போல இருக்கே அப்படின்னா ஓடலான்னு ஓட பார்த்தான் எம்பிரான் என் தலைவனே பிரான்னா இந்த இடத்துல உதவி செய்யக்கூடிய தலைவன் அல்லது நாயகன்னு வச்சுக்கலாம் எம் பிரான் என்னுடைய நாயகனே பேருக்கு தாண்டா நாம நீ குழந்தை உண்மையில இந்த உலகத்துக்கே நாயகன்னா அது நீ தான் அப்ப எம் பிரான் என்னுடைய நாயகனே ஓடாதே ஓடாதங்குவா அப்புறம் நீ ஓடுனா என்னால் பிடிக்க முடியாது ஓடாதே வாராய் அப்போ பாட்டை பாருங்க போன பாட்டில் நின்ன இடத்துலேருந்து வந்து என்னை கூட்டுக்கோனா இந்த பாட்டில் ஏதேதோ பேசி கன்வின்ஸ் பண்ண பாக்குறாளின்னு சொல்லிட்டு ஓட பாக்கிறான் எம்பிரான் ஓடாதே வாராயின்னு ஓட விடையாதபடி கிருஷ்ணனை பிடித்து இழுக்க பார்க்கிறாள் யசோதை அப்பவும் நம்மால் மசிவானா மசிய மாட்டான் இனி அடுத்த பாட்டில் எப்படி பிரார்த்தித்தாருங்கிறத அடுத்த பாசுரத்தில் அனுபவிப்போம் இந்த பாசுரத்தினுடைய சாராம்சம் என்னன்னா கன்றுகள் ஓட செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால் தென்றிக் கெடுமாகில் வெண்ணை திரட்டி விழுங்குமா காண்பன் நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய் ஏ கிருஷ்ணா நான் இங்கே நீராடவான்னு கூட்டா கட்டருப்பை பிடிச்சி கண்ணுக்குட்டியோட காதலியா விட்டுன்னு அது உங்களுக்குள்ள நண்பர்கள்னு நீங்கள் ஏதோ உறவாடிக்கோங்க ஆனால் அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் சதரி ஓடிவிடுத்துன்னா நாளைக்கு பசுமாடு பால் கறக்காது உனக்கு வெண்ணெய் கிடைக்காது பாத்துறேன்டா நீ எப்படி வெண்ணை திங்குறேன்னு சா பார்த்துட்றேன் அதனால தான் சொல்கிறத கேளு ஒழுங்கா நீ நீராட வான்னா கிருஷ்ணன் சொன்னான் அதுக்காகலாம் நீராடணும்னு சொன்னா எப்படி அதெல்லாம் வரமாட்டேன்னா நான் ராமனாக அவதரித்து ஏழு மரங்களை சாய்த்து நாராயணனு நம்பிக்கை ஊட்டினேன் கொஞ்சம் நீராடி ராமனா வந்ததும் நீ தான் அந்த ஆச்சாரக்காரன் நீதான்னு நம்பிக்கையை ஊட்ட மாட்டியா அப்படின்னா உடனே கிருஷ்ணன் சொன்னான் பிறந்த நாள் அன்னைக்கு நீராடிக்கிறேனேண்ணா இன்னிக்கே திருவோணம் தான் வேதத்தின்படி திருவோணம் தான் உனது நட்சத்திரம் இன்று ஒரு நாளாவது நீராடவா ஓடாதே இங்கே வா என் நாயகனே எம்பிரான் என்று அழைத்து நீராட கூப்பிட்டாள் யசோதைங்கிறது இந்த பாசுரத்தினுடைய சாரம் இதுக்கு அப்படியே ஆங்கில வடிவம் If you put ants into the ears of the த they will run away wild. Then how will you eat butter oh the one who felled seven giant trees, today டுடே your birth star ஸ்டார் Today you have to come and அண்ட் பாத் என்று யசோதை அழைக்கிறாள் ஆனால் நம்மாள் innum இன்னும் அல்ல மேற்கொண்டும் யசோதை பெரியாழ்வாராகிய யசோதை அழைக்கப் போகிறாள் நாமும் சேர்ந்து அழைப்போம் பெரியாழ்வார் திருவடிகளே சரணம் கன்றுகள் ஓட கன்றுகள்வியில் முன்பு பிடித்தார் இன்றி கெடுமாக வெண்ணி திரட்டி விழுங்குமா காரன் கன்றுகள் ஓட செவியில் முன்பு பிடித்தார் தின்றி கெடுமாக திருட்டி நின்ற மராமரம் சாய்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதேவாரா